யக் கர்மபலம் தெஜதி கர்மாணி சந் சந்தியஸ்யதி ததோ நிர்த்வந்த்வோ பவதி. யாருக்கு கர்மபலம் தெஜதி, நம்ம என்ன சொல்லுவோம், கர்மம், அதனால் கர்மா பண்ணு, கர்மண்யமே அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன, அதனுடைய பலன் நீ தியாக தியாகம் பண்ணுன்னு தான் சொல்கிறது. அதனால் அப்படிப்பட்டவனாக இருந்தால் கூட கர்மாணி சந்தியஜதி, அவன் வந்து பலனம் மாத்திரம் இல்லை, அந்த கர்மாவையும் விட்டுறான்னா கூட தத்தோ நிர்த்வந்தோ பவதி, அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து எந்த விதமான சுக துக்கங்கள்லாம் பற்றி கவலைப்படுறதில்லை. அப்படி இருக்கான்னா அவனுக்கு நிச்சயம் பகவானுடைய அருள் கிடைக்கும், அவன் மாயையை தாண்டிடுவான் அப்படிங்கிறார். அதனால் சாதகன் ஆரம்ப நிலையில் மேலேயே உலக வாழ்க்கையில் அகங்காரம் இல்லாமல் மமக்காரம் இல்லாமல் ஈஸ்வர அர்ப்பணமாக மட்டுமே தனக்கென ஒரு பயணியும் விரும்பாமல் கர்மம் செய்ய வேண்டும். முதிர்ச்சி அடைந்த பின் கர்மங்களை கூடியவரை தியாகம் செய்ய வேண்டும். போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் வரணும், எல்லாம் செஞ்சாச்சு இது போருமே அப்படின்ட்டு. இந்த நிலையை பகவத்கீதை சொல்கிறது. எதையும் வேண்டாதவனாய், பரிசுத்தனாய், திறமையுடையவனாய், ஒரு பட்சத்தை சாராதவனாய், மனத்துயரம் ஒழிந்தவனாய், எல்லா கர்மங்களையும் துறந்தவனாய், எவன் எனது பக்தனாய் உள்ளவனோ அவன் எனக்கு பிரியமானவன். அதனால் பகவான்கிட்ட நம்ம பிரியமாக இருக்கணும், பகவான் நம்மளை வந்து பிரியம் பிரியமாக பிரியமாக ஏற்றுக்கணும்னு சொன்னால் இந்த குணங்கள்லாம் வேணும். ஆசையினால் தூண்டப்பட்டு ஒரு ஒரு கர்மத்தையும் ஆரம்பிக்காவிட்டாலும் பிராரப்த வசத்தினால நாம் தேடாத இன்ப துன்பம் ஒரு நம்ம வந்து அடைகிறது. பிராரப்தத்தில் புறா ஆரப்தம் முன்னாடி ஆரம்பிச்சாச்சு, போன ஜென்மால் என்ன பண்ணணுமோ அதனுடைய பலன் நமக்கு கிடச்சின்னு இருக்கு. இப்போ ஒன்றும் நம்ம பண்ணல, தப்பு பண்ணிடல, இதோட அது வருதே அப்படின்னா அப்படி சரீர யாத்திரை போயின்னு தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், சுகமும் துக்கம் எல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க, நான் ஒன்றுமே எனக்கு கெடுதல் பண்ணலையே, எனக்கு ஏன் இப்படி ஒரு துக்கம் வருதுன்னா பூர்வ ஜென்மம் கர்மா அனுபவிச்சு தீர்த்துரு அப்படின்ட்டு.